Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. Premium quality, first quality cotton nighties தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நூற்றி அறுபதுலேருந்தே ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு டிஸ்கவுண்ட் அவைலபிள் இருக்குது. நம்மள்ட்ட சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் அஞ்சு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. மினிமம் பத்து பீஸ் பிஸ்னஸ்க்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் சேம் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி. ஷிப்பிங் பற்றி கேட்குறீங்க. ஷிப்பிங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா. தமிழ்நாட்டுக்கு வெளியில் அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபா. சரிங்களா? பெர் கேஜி கணக்கு தான் வரும். நீங்கள் அதுக்கு தக்கன எப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு வாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களாயா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம் காட்டன் தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து நூற்றி அறுபது ரூபாயில் வரக்கூடிய டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. செஸ்ட் சைஸ் நாற்பத்தி எட்டு இன்ச்சஸ், ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோவை லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறது green, dark brown, chocolate brown, ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி chocolate brown, dark maroon, dark green, peach colour combo, dark brown with green. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. நூ சாரி ஏழு கலர் அவைலபிள் இருக்குது. நூற்றி அறுபது ரூபா காட்டன் நைட்டியில். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபாயில் சூப்பரான button nighty, pleated button nighty. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது. ஓகேங்களா? வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் அஞ்சு பீஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட். மினிமம் பத்து பீஸ் வியாபாரத்துக்காக ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட், ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரும் இருக்குது. கலர் பார்த்தோம் அப்படின்னா dark violet, white and violet, light brown, dark brown, then வந்து dark brown with light brown, ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடோட வரும்யா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா black and white combo, next white and black combo. டோட்டலாக எட்டு கலர் அவைலபிள் இருக்குது. சாரி ஆறு கலர் அவைலபிள் இருக்குது ப்ளீட்டட் பட்டன் காட்டன் நைட்டியில். ஓகேங்களா? Two seventy G S M soft cotton நைட்டியாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் கலெக்ஷன், நம்மளோட ஃப்ராக் நைட்டி கலெக்ஷன் தான். ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் வித் ஜிப்பும் இருக்குது, வித்தவுட் ஜிப்பும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடான கலெக்ஷன் மட்டும்தான். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பீஸ் கிட்ட அவைலபிள் வந்திருக்கு. ஓகேங்களாடா? வீ வீடியோவில் காட்டுற எல்லா பீஸுமே ஸ்டாக் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து கம்ப்ளீட்டாக ப்ளீட்டடோட வரக்கூடிய frock nighty with complete puff sleeve. ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். டபுள் டபுள் கலர் காம்போவில் வருதுயா. Red with ash colour, அடுத்து ash colour with red colour combo. Final வந்து ப்ளூ, அதாவது பீகாக் ப்ளூ வித்து ஒரு ஆரஞ்ச் ஷேடு, செங்கல் பொடி ஆரஞ்ச் ஷேடு. நெக்ஸ்ட்டு செங்கல் பொடி ஆரஞ்ச் வித்து பீகாக் ஷேடு. ஆறு ஷேடு அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? சிங்கிள் கீ பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது, ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் பார்க்குறது நம்மளோட peacock with yellow, mustard yellow colour. அடுத்து mustard yellow with peacock blue colour, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட் வந்து radium green with black, then வந்து black with radium green colour combo with U neck pattern. Next பார்க்குறது blue with red, red with blue, ஓகேங்களா? டோட்டலாக இதில் ஆறு கலர், இதில் ஆறு கலர், கொண் பன்னிரெண்டு frock nighty with puff sleeve available இருக்குது. With zip and without zip ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் டபுள் எக்ஸ்எல்ல சூப்பரான சுங்குடி காட்டன், ஓகேங்களாயா? சுங்குடியில் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி, ட்ரிபிள் ஸ்டிச்சஸோட வ கவர் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் காட்டன், ஹன் த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் திக்கான காட்டன் நை காட்டன் நைட்டி, ஓகேங்களாயா? சுங்குடி. இல்லை கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா blue with blue, purple, orange, red with black, green with pink colour combo, ஓகேங்களாயா? Dark colours தான் வித் யூனெக் பேட்டர்ன், ட்ரிபிள் ஸ்டிச்சஸோட கவர் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட ஃபேவரட் எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Machine cut embroidery, first quality embroidery thread வச்சு யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. கலர் பார்த்தோம் அப்படின்னா பிங்க்கு, தென் வந்து green, Rama green colour, black, coffee brown, dark brown colour combo. Final touch வந்து மஸ்டர்ட் எல்லோ, அதாவது டார்க் ஒரு ப்ரௌனி ஷேட் மாதிரி ஒரு கலர்டா. டோட்டலாக இதில் ஃபைவ் இருக்குது. இன்றைக்கி பார்த்த கலர்ஸ் எல்லா கலெக்ஷன் எல்லாமே பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all.